Thirumanthiram mudhal thandiram பாடல் 2. போற்றிசைத் தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென்திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத் தானையான் கூறுகின்றேனே. மேற்றிசை என்பது நாற்றிசையோடும் பொருந்தி அப்பெயரை முற்கொண்டு திகழும் கோண திசை நான்கு. அவை முறையே தென் கிழக்கு, தென் மேற்கு, வட மேற்கு, வட கிழக்கு என்பன. இதன்கண் சேர்தல் செறிதல் செலுத்தல் என்னும் உயிருக்கு உயிராம் சிவபெருமானின் முப்பண்புகளும் குறிப்பால் விளக்கப்பட்டுள்ளன. அவை புனிதன் நாதன் தென்பால் நிறுவிய வேந்தன் ஆளாம் கூற்றுதைத்தான் என்னும் கூற்றுக்களால் விளங்கும். ஒப்பில் முழுமுதலாய்ச் சிவபெருமான் ஒருவனே அனைத்துயிரின் போற்றுதற்கும் உரியவன். அத்தகையோன் அருளாலாம் தூய உடம்பினை உடையவன். அனைத்துலகினுக்கும் இன்னருள் புரியும் நடப்பாற்றலாகிய ஆதி சக்திக்குத் தலைவன். உயர்ந்த திசை என்று சொல்லப்படும் வடதிசை தென்திசை என்ற இரண்டனுள்ளும் சிறந்ததாகிய தென்திசைக்கு வேந்தனை நிறுவிய ஒப்பில்லாத வேந்தன் சிவபெருமான். வேந்தன் என்பது ஆருயிர்கட்குப் போகமீன்ற புண்ணியன் என்பதாம். தொன்மைத் தமிழரே சிவபெருமானை வேந்தன் எனவும் வழிபட்டனர். அவ்வுண்மை ஒல்காப்பெரும் புகழ்த் தொல்காப்பியத்தின்கண் வேந்தன் மேய தீம்புனல் உலகமும் என்னும் நூற்பாவால் உணரலாம். இதன்கண் காணும் வேந்தன் என்பதற்கு இந்திரன் என்று பொருள் கொள்வது ஒவ்வாற்றானும் ஒவ்வாது. மேலும் தென்பாண்டி நாடே சிவலோகம், பாண்டி நாடே பழம்பதி என்பன மணிமொழியார் திருமொழி. முளைத்தானை எல்லார்க்கும் முன்னே தோன்றி என்பது அப்பர் அருண்மொழி. அவன் ஒருவனே கூற்றுதைந்து ஆட்கொண்ட எண் குணவன். அவ்வுண்மை சிவத்தைப் பேணில் தவத்திற்கு அழகு என்னும் ஔவையார் செம்மொழியால் உணரலாம். அத்தகைய அமிழ்தினும் இனிய தமிழ் முழுமுதலை அவன் விழுமிய அருளால் வழிமொழிகின்றேன். தென் திசைக்கு ஒரு வேந்தன் என்பது தென்திசையிலுள்ள யமபுரத்துக்கு ஒப்பற்ற அரசனாகிய யமனைக் குறிக்கும். நாற்றிசை என்பது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. மேற்றிசை என்பது நாற்றிசைகளிலும் உயர்ந்த பரிசுத்தமான திசை. அதுவே நம் தென்னாடு.